அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இன்றைய காணொலியில் seeman அவர்களுடைய அந்த கொள்கை முரண்பாடுகள், அதாவது தமிழ் தேசியம்னா என்ன அப்படி என்பதிலேயே அவருக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து அவர் பேசிய சர்ச்சையான அந்த விவாதம். ரெண்டாவது, சன் நியூஸ் தொலைக்காட்சியில் விவாத நிகழ்ச்சியில் தோழர் இந்திரகுமார் அவர்களும் தோழர் குணசேகரன் அவர்களும் namthamilar கட்சியை சார்ந்த ஒரு வழக்கறிஞர், புதுசா வந்த ஒரு பீஸ்னு வச்சுங்களேன், அவரை தமிழ் தேசியம் என்றால் என்ன அப்படின்னு அவரையே சொல்ல வச்சு அவருக்கு மிக சரியான ஒரு, அது எப்படி சொல்றது, அதான் கூப்பிட்டு உட்கார வச்சு அசிங்கப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தையும் செய்திருக்கிறார்கள். seeman தொடர்ச்சியாக ஒரு கேள்வியை கேட்டு வருகிறார். தமிழக அரசையும் தமிழக முதல்வர் அவர்களையும் பார்த்து அதற்கும் சேர்த்து முழுமையாக ஒரு பதில் சொல்லக்கூடிய ஒரு காணொலியாக இந்த காணொலியை பதிவு செய்யலாம் என்பது என்னுடைய ஆசையாக இருந்தது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ச்சியாக seeman அவர்கள் தமிழக அரசையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களையும் முன்னாள் தலைவரையும் கலைஞர் அவர்களையும் ரொம்ப கொச்சையாக கேவலமாக விமர்சனம் செய்து வருகிறார். ஆனால் அதை குறித்து ஒரு வார்த்தை கூட தமிழக முதல்வர் அவர்கள் இதுவரை பேசவில்லை. seeman அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, தமிழக முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகமும் என்னை கண்டு அஞ்சுகிறது, என்னை பார்த்து பயப்படுறாங்க, அதனால்தான் நான் கேட்கிற கேள்விகளுக்கு அவர்கள் பயப்படுறாங்க, என்னை பார்த்து ஒதுங்கி போகிறார்கள் அப்படின்னு ரொம்ப வீராவசமாக அவர் பேசுவார். இதுக்கு ரொம்ப சிம்பிளா ஒரு சின்ன விஷயத்துல சொல்லி முடிக்கணும்னா, ஒருத்தர் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது எதிரில் மலம், மலம்னா புரியும்னு நினைக்கிறேன், மலம் இருந்தால் அதை பார்த்துட்டு அதை பார்த்து ஓரமாக ஒதுங்கிதான் அந்த நபர் போவாரு. அப்போ அந்த மலம் சொல்லுமா, பாத்தியா என்னை பார்த்து பயந்து ஒதுங்கி போறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த மலத்தை பார்த்து யாரும் பயந்து ஒதுங்கி போவதில்லை. மலத்தோடு சேர்ந்து நம்ம காலை வச்சுட்டா நம்ம காலும் நாறும் அப்படி என்கிற ஒரு முன்னெச்சரிக்கை அடிப்படையில் தான் அவங்க ஒதுங்கி ஓரமா போறது. இதை இந்த மலம் வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு என்னை பார்த்து பயப்படுகிறார்கள், அஞ்சுகிறார்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டா அதுக்கு இருக்கிற அறிவு அவ்வளவுதான். இதுதான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். seeman அவர்கள் கேட்கிற ஒவ்வொரு மேடையிலும் கேட்கிற அந்த கேள்விக்கான பதில் அவ்வளவுதான். அவ்வளவு ஒர்த்தெல்லாம் கிடையாது நீங்க. ரெண்டாவது, அதாவது இந்த விவாத நிகழ்ச்சிகள்லாம் எப்படி நடக்கும்னா, முதல்ல தலைப்பு கொடுத்துருவாங்க, நீங்க வரீங்களா இந்த நிகழ்ச்சிக்குன்னு கேட்பாங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்தந்த ஒரு சேனலுக்கும் ஒரு PRO இருப்பாரு, யார் யார் வராங்க அப்படின்றத ஒரு மணி 3 மணி அளவிலாம் முடிவு செய்திருவாங்க. முடிவு செய்துட்டு இவர் இவர் பங்கு பெறுகிறார், இதுதான் தலைப்பு அப்படின்னு போட்டுருவாங்க. அப்படி அந்த தலைப்பு தெரிவிக்கப்பட்ட பின் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற போகிற அந்த நபர்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை குறித்து என்ன புள்ளி விவரம் இருக்கோ செய்திகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் குறிப்பு எடுத்துக்கிட்டு தான் போய் பேசுவாங்க. இதுதான் விவாத மேடையில் நடைபெறுகிற ஒரு அது நடைமுறை.
இந்த சன் நியூஸ் தொலைக்காட்சியில் நடைபெற்ற அந்த விவாதத்தில் குணசேகரன் அவர்கள் நெறியாள்கையில் நடந்த அந்த விவாதத்தில் வந்து namthamilar கட்சியை சார்ந்த அந்த வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து பங்கு பெறுகிறார். அவர் பேர் வந்து ஸ்ரீதர்னு நினைக்கிறேன். அவர் பங்கு பெறுகிறார். அவர் வந்து ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்திரகுமார் அவர்கள் ரொம்ப சாதுரியமாக அவரை கொக்கி போட்டு பிடிக்கிறாங்க. அதாவது என்னன்னா, தமிழ் தேசியம்னா என்ன அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது இவரும் என்ன சொல்றாரு, தமிழ் தேசியம்னா எப்படி கேரளாவை மலையாளிகள் ஆள்கிறார்களோ, கன்னடாவை கன்னடர்கள் ஆள்கிறார்களோ, ஆந்திராவை தெலுங்கர்கள் ஆள்கிறார்களோ, அதுபோல தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆள்வதுதான் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவாளி பட்டுன்னு வார்த்தையை விட்ட உடனே இந்திரகுமார் மிக சரியாக அந்த இடத்துல ஒரு கொக்கியை போட்டாரு. என்னன்னா, அதாவது இப்போ தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே தெம்பு திராணி எங்களுக்கு அவ்வளவு இருக்குன்னு சொல்ற இந்த namthamilar கட்சி, அங்கு இருக்கக்கூடிய namthamilar கட்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய, அதுவும் ஒரு வக்கீலாக இருக்கக்கூடிய அந்த நபர் யாரு என்ன அப்படின்ற விவரத்தை அந்த பொது மேடையிலேயே சொல்லி இருக்கணும். ரெண்டாவது, அவர் அந்த நேரத்துல அவர் மூஞ்சில இருந்த அந்த பதட்டத்தை பார்க்கும்போது என்னடா அவன் கூப்பிட்டு உட்கார வச்சு விவாத மேடையில நிகழ்ச்சி நடத்துவாங்கன்னு பார்த்தா நம்ம மேல வழக்கு வர அளவுக்கு இவங்க கொக்கி போடுறாங்க, அடடா இதான் கூப்பிட்டு உட்கார வச்சு அடிக்கிறதா அப்படிங்கிற தோணியில் அவருடைய முகமே ரொம்ப வெளிரி போச்சு, பயந்துட்டாப்ல. அதோட கட் பண்ணா சரி இந்த அப்படியே முடியும்னு பார்த்தா நெறியாளர் குணசேகரன் அவர்கள் ரொம்ப தெளிவா அடிச்சார். அதுவும் நெத்தி போட்டுல ஓங்கி அடிச்சார். அவர் என்ன கேட்டார்னா, சரி ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆள்வதுதான் உங்களுடைய தமிழ் தேசிய கொள்கையாக இருந்தால் 4 வருஷம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது உங்க சித்தப்பா தானே உங்க சுத்த தமிழன் தானே இந்த தமிழ்நாட்டை ஆண்டாருன்னு நீங்க சொல்றீங்க, அப்போ நாம் தமிழருக்கு என்ன வேலை இருக்கு, கலைச்சு போயிருக்கலாமே அப்படின்னு கேட்டாரு பாருங்க ஒரு கேள்வி. இது சத்தியமா இந்த namthamilar புது வரவு எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. இப்படி தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு சொல்றதுலயே உங்களுக்கு குளறுபடி. சீமானை ஒட்டி, சீமானை அண்டி, சீமானின் காலை நக்கி, சீமானே இன்னொருத்தர் காலை தான் நக்கிறாருன்னு வச்சுங்க. ஆனா அவரை பின்னாடி இவங்க காலை புடிச்சுக்கிட்டு ஏதாவது நம்ம சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, இதுதான் namthamilar கட்சி. இது தெரியாமல் அண்ணன் வராரு, நாட்டை புடிச்சிருவாரு, நம்ம வந்து தமிழ் தேசியத்தை நிலைநாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி இது தெரியாமல் புரியாமல் அறிவில்லாமல் சில ஆமத்துஞ்சிகள் இன்னும் அப்படியேதான் சுத்திட்டு இருக்குன்னு வச்சுங்க. இந்த விவாத மேடைகள்ல பாத்தீங்கன்னா namthamilar கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் இதுவரைக்கும் பங்கேற்றதே கிடையாது. ஏன்னா தெரியும், இவனுங்க கிட்ட தனியா மைக்கு கொடுத்து ஒரு ஸ்டேஜ்ல ஏறி நிறுத்தினா இவனுங்க பைத்தியம் மாதிரி அரை மணி நேரம் இல்ல, ஒரு மணி நேரம் இல்ல, ஒரு நாள் முழுக்க கூட பேசுவானுங்க. ஆனால் எதிரில் ஒருத்தர் நின்று மறிச்சு, தம்பி நீ இப்ப சொன்னியே அதுக்கு என்ன பதில், அதற்கான எதிர்கேள்வியை நம்ம போட்டா ஒருத்தனால கூட பதில் சொல்ல முடியாது. ஆக இந்த namthamilar கட்சியிலிருந்து இந்த சாட்டை துரைமுருகன் ஒருபோதும் அங்க போறதே கிடையாது. இடும்பாவனம் கார்த்திக் முதல்ல போயிட்டு இருந்தாப்ல, அப்புறம் இந்த கரிகஞ்சிக்கு அங்க போய் வச்சு அடி செஞ்சதுல இப்ப கரிகஞ்சியும் போறதில்லை.
காளியம்மாள் அவர்கள் போய் கொண்டிருந்தார்கள். ஆனா உண்மையிலேயே சொல்லலாம், காளியம்மாள் அந்த சில விஷயங்களை புள்ளி விவரத்தோடு பேசக்கூடியவர். ஆனா கடைசியில் அவர் தான் பிசுறுட்டாங்களே, என்னையா பிசுறியா மசுறு அப்படின்னு சொல்லி ஓரந்துட்டாங்க. இப்ப அவங்களும் அங்க போறது இல்லை. ஆக தங்களுடைய கொள்கை என்னன்னு தெரியாது, தங்களுடைய கோட்பாடு என்னன்னு தெரியாது. ஆனா இவங்க கேட்பாங்க எல்லாரையும் பார்த்து, உங்களுடைய கொள்கை என்ன, உங்களுடைய கோட்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் விமர்சனம் செய்வது, நீ தமிழ் அல்ல, நீ தெலுங்க, நீ வந்து வந்தேரி அப்படின்னு லேப் டெஸ்ட் கொடுக்கிற அந்த, அது என்ன சொல்றதுன்னா ஒரு மட்டமான கேவலமான வெறுப்பு அரசியலை செய்கிற ஒரு வேலையைத்தான் இந்த namthamilar கட்சி செய்து கொண்டு வந்தது. அதற்கான முற்றுப்புள்ளியை தான் இப்ப வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. seeman அவர்களுக்கே தான் என்ன பேசுறேன்னு தெரியாது. இதை நம்ம பல வீடியோல சொல்லியாச்சு. அதாவது என்னன்னா, சில்லு தேங்காய்க்கு ஆசைப்படுறோம்னு பாத்தீங்களா, நான் முழு தேங்காய்க்கு ஆசைப்படுறேன். அதாவது அதுலயே நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது இதுக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரியும், இப்பவாவது தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த ஆமை குஞ்சுகளுக்கும் புரியுதா என்னன்னு தெரியல. இந்த அமைதிப்படை படத்தில் வருகிற அந்த ராஜராஜ சோழன் அமாவாசை கேரக்டர், அதுதான் seeman. இந்த அரைமுடி தேங்காய் சில்லு தேங்காய்க்கெல்லாம் ஆசைப்படல. அதாவது தமிழ் தேசியம் பேசிய seeman, தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்று சொன்ன seeman, தமிழ் தேசியத்தை அடகு வைத்து அதை பிச்சு எடுத்து திறநிதி திரட்டி தன்னுடைய வயிற்றை கழுவிய seeman தனக்கு ஆபத்து வரப்போகிறது, அதாவது இந்த SC/ST ஆணையம் வந்து புகாரை வந்து பதிவு செய்யுங்க, விசாரணை செய்யுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தோணியே மாறி போச்சு. ஏன்னா நாங்கள் பிரிவினைவாதம் பேசல, தனித்தமிழ்நாடு கேட்கல. இதை விட ஒரு தொடநடுங்கி உன்னெல்லாம் ரொம்ப கொச்சையான வார்த்தைகள் திட்டினா கூட தகும். நம் வீரன், மண்டியிடாத வீரம், மண்டியிடாத மானம். ஒரு விஷயத்தைங்க நான் பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். தனியீழம் கோரி இலங்கையில் வந்து அங்க தனியீழம் கோரி அந்த பிரிவினைவாதம், அதாவது போர் வர்றதுக்கு முன்னாடியே இங்க தமிழ்நாட்டுல தனித்தமிழ்நாடு கேட்டவர் தந்தை பெரியார். தனித்தமிழ்நாடு வேண்டும் என்று அன்றைக்கு போராடியவர், கடைசி வரை அந்த கொள்கையில் அந்த நிலைப்பாட்டில் நின்றவர். அதுக்கப்புறம் பேரறிஞர் அண்ணா வந்து மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படி என்கிற தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார். காரணம், இந்திய அரசியலமைப்பின்படி தாம் வந்து இருக்கணும், அரசியல்ல பங்கெடுக்கும் போது நாம் இப்படித்தான் நம்ம பயணிக்க வேண்டும் அப்படி என்கிற ஒரு மிகப்பெரிய புரிதலோடு அவர் வந்து இந்த முடிவை எடுத்தார். ஆக அந்த பெரியாருக்கு இருந்த தைரியம், எங்களுடைய பாட்டனுக்கு இருந்த தைரியம் இப்ப தெரியுதா நாங்கள் ஏன் பெரியாரின் பேரப்பிள்ளைகள் என்று தைரியமாக சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு தான் மேல வழக்கு வந்துரும், தன்னை கார்னர் பண்றாங்க அப்படின்றத சில பல அதிகாரிகள் மூலமாக தெரிந்து கொண்ட seeman, நான் தனித்தமிழ்நாடுலாம் கேட்கல, எனக்கு தமிழ்நாடு மட்டும் சொந்தம் இல்ல, இந்தியாவே எனக்கு சொந்தம், இந்தியாவே உனக்கு சொந்தம்னா அப்ப வந்தேரிகள் இவ்வளவு நாள் பேசின பேச்சுக்கு என்ன பதில்? இந்த வட மாநிலத்தவர் எல்லாரையும் அடிச்சு நான் துரத்திடுவேன், பச்சை மாட்டை எடுத்து உரிச்சிடுவேன்னு உருட்டினியே தம்பி, அதுக்கெல்லாம் என்ன பதில்? மக்கள் மறந்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு நினைப்பு. இதுதாங்க seeman. தனக்கு ஆபத்துன்னு வந்துட்டா துண்டை உதவி தோல் மேல போட்டுக்கிட்டு என்ன முடிவு பண்ணாலும் எடுக்கக்கூடிய ஒரு சுயநலவாதி. இப்ப namthamilar கட்சி 1-2 இல்ல, பிரிஞ்சு உடஞ்சி செதஞ்சு போச்சு. ஆல்ரெடி ஒரு புரட்சி namthamilar கட்சி ஏதோ ஒண்ணு ஆரம்பிச்சாச்சு, அடுத்து வெற்றிக்குமரன் அவர்கள் ஒண்ணு ஆரம்பிக்க போறாரு. இனிமே நமக்கு இங்க ஒண்ணும் தேராது பேராது அப்படின்னு முடிவு செய்த seeman, நீ யாரை அசிங்கப்படுத்துற?
மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை நீ வந்து சில்லு தேங்கான்னு சொல்றியா? நீ யாரை அசிங்கப்படுத்துகிறாய்? தமிழ் தேசியத்தை பேசுகிறவர்களை அசிங்கப்படுத்துறியா? இல்ல தனியீழம் கோரி தனியீழ மக்கள் அந்த இன்னைக்கு இருக்கிறாங்க அவங்க அசிங்கப்படுத்துறியா? ஒண்ணும் புரியல. இது எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இதற்கு அப்புறமே எங்க அண்ணன் வருவாரு, எங்களை காப்பாத்துவாரு, எங்களை தூக்கி நட்டாங்கமா நிறுத்துவாரு அப்படின்னு இன்னமும் நீங்க நம்பிக்கொண்டிருந்தால் 2026 namthamilar கட்சி கம்பெனி மூடப்படும். ஏன்னா புது கம்பெனி வந்தாச்சு, தமிழக வெற்றி கழகம் உள்ள வந்து விட்டது. அது அவர்களுடைய அடுத்த அதாவது எப்பயுமே ஒரு புது கம்பெனி உள்ள வரும்போது பழைய கம்பெனி க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் சீமானுக்கு இருக்கும். ஏன்னா அந்த ஓட்டை பிரிக்கிற வேலை, இந்த மாதிரி வேலையை தான் seeman வச்சு பாஜக செய்து கொண்டிருந்தது. ஆனா இப்போ வந்து தம்பி நீ வேணாம்பா, இன்னொருத்தர் வந்துட்டாரு, நீ கிளம்பு, ஓட்டு அவர் பிரிச்சு அவர் எடுத்துட்டு போயிடுவாரு, உனக்கெல்லாம் நான் சம்பளம் கொடுக்க வேண்டிய வேலை இல்லை அப்படின்னு சொல்லி முதலாளி சொல்லிடுவார். இப்படி கொள்கை இல்லாத, கோட்பாடு இல்லாத சுயநலவாதிகளால் உருவாக்கப்பட்ட இந்த namthamilar என்கிற ஒரு அமைப்பு இன்றைக்கு சீர்குலைந்து, அதாவது அமைப்பு நல்ல அமைப்பு, தலைமை சரியாக இல்லை. என்றைக்குமே ஒரு ஆளுங்கட்சி மட்டும் இருந்தால் அது நாட்டுக்கும் நல்லதல்ல, நாட்டு மக்களுக்கும் நல்லதல்ல. எதிர்கட்சி என்கிற ஒரு வலிமையான அமைப்பு இருக்க வேண்டும் அப்படி என்பதில் ஜனநாயக பூர்வமாக எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. அந்த அடிப்படையில் மக்களுக்கு சேவை செய்வதற்காக யார் வந்து நேர்மையாக நின்றாலும் அவர்களை நாங்கள் வரவேற்கத்தான் செய்வோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ வருகிற தமிழக வெற்றி கழகமாக இருந்தாலும் சரி, மக்களை வந்து அவர்களுடைய மேம்பாட்டுக்காக உழைக்கும் போது அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம். அரசு செய்யக்கூடிய அந்த நல்ல திட்டங்களை வாழ்த்தும் போதும், ஆனா அதுவே தப்பு செய்யும் போது அதை சுட்டி காட்டும் போதும் நாங்கள் வாழ்த்துகிறோம். ரொம்ப முக்கியமானவர்கள் ஒரு நாட்டுக்கு எதிர்கட்சி தான். அவர்களால் மட்டும்தான் என்ன தவறு நடக்குது அப்படின்றத சுட்டி காட்ட முடியும். எதுக்கு பேர் தான் எதிர்கட்சி. ஆனா சீமானுக்கு பேர் என்ன தெரியுமா? டீலர், இடைத்தரகர், புரோக்கர், இப்படி பல பேர் இருக்கு. நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க, நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க, நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் பீஸை நிறுத்துறேன், கேண்டிடேட்டை நிறுத்துறேன் அப்படி என்று தன் வயிற்றை கழுவ இவ்வளவு நாள் seeman போட்ட வேஷம் எல்லாம் கலைந்து விட்டது. ஆக namthamilar என்கிற அந்த மாய பிம்பம் உடைந்து விட்டது அப்படின்னு தான் நான் சொல்லுவேனே தவிர, சில பேர்லாம் வந்து சொல்றாங்க, அதாவது சீமானுக்கு இந்த 8% அப்படியே இருக்கும், இன்னமும் 10% வருவார். வாய்ப்பே இல்லை ராஜா, எழுதி வச்சுக்கோங்க. விஜய் வந்து அரசியலுக்குள்ள வந்தார்னா நிச்சயமாக அவருடைய முழு அரசியல்ல வந்து அவருடைய முழு உருவம் தெரிவதற்கு கொஞ்ச நாளாகும். ஆக அவர் நேரடியாக தேர்தல் களத்தில் வந்து நிற்பதால் கிட்டத்தட்ட 10 முதல் 12% வாக்குகளை அவர் வாங்குவார். அது யாருடைய வாக்குகள்னா சில பேர் சொல்றாங்க திமுக பார்த்து பயப்படுதுன்னு. திமுக வாக்குகள் மட்டுமல்ல, திமுகவில் இருந்து சில வாக்குகள், அண்ணா திமுகவில் இருந்து சில வாக்குகள், காங்கிரஸ்ல இருந்து, பாஜகவில இருந்து, namthamilarல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 4% வாக்குகள் இப்படி பிரிஞ்சு அங்க போய் சேரும். அதுக்கப்புறம் விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு, அவர் பிரஸ் மீட்ல பேசுற அந்த தன்மை, அவருடைய அந்த சிந்தனை, கோட்பாடு, இதெல்லாம் வச்சுதான் விஜய் அவர்கள் யார் என்பதை மக்கள் புரிந்து கொண்டு அடுத்து வருகிற தேர்தலில் அவருடைய வாக்கு சதவீதம் உயர்ந்தா குறையுதா என்பது பார்க்க முடியும். இது அரசியல் கணக்கு. ஆனா இந்த கணக்கும் தெரியாமல் பிணக்கும் தெரியாமல் சீமானுக்கு நாங்கள் முட்டு கொடுக்கிறோம் அப்படி என்று பல பேர் முட்டு கொடுத்து கொண்டு நின்றால் seeman அந்த இடத்திற்கு போன உடனே முட்டு எல்லாம் கீழே விழுந்து அடிபட்டுத்தான் போகும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.